இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகள, இன்றைய இறை வார்த்தை வழிபாடு நமக்கு ஒரு உன்னதமான அழைப்பினையும் நமக்கு முன்பாக ஒரு மிக பெரும் சவாலையும் வைக்கிறது. இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், தாவீது ஆண்டவர் உம்மை எம்மிடம் ஒப்புவித்தார், இருப்பினும் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்ட உம்மேல் நான் கை வைக்கவில்லை. தாவீதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது சவுலுடைய கதையை முடிக்க. ஆனால் தாவீது சவுல் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர், அவர் மீது கை வைக்க நான் யார் என்று அஞ்சி அவரை தொடாமல் விட்டுவிடுகிறார். இந்த முதல் வாசகத்தில் வருகின்ற இந்த ஒரு சிந்தனை நம்ம ஒவ்வொருவருக்குமே ஒரு சவாலாக அமைகிறது. இன்று நம்முடைய கத்தோலிக்க திரு அவையில பரவலாக பார்க்கக்கூடிய ஒன்று, இறை மக்களுக்கு குருக்களையும் ஆயர்களையும் பற்றி விமர்சிப்பது என்பது அவ்வளவு எளிதான ஒன்று. கொஞ்சம் கூட கஷ்டமாகவே ஃபீல் பண்ண மாட்டாங்க. குருக்களையும் துறவியர்களையும் பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் சர்க்கரை உண்பது போல. நமக்கு இது ஒரு சவால். தாவீது அருட்பொழிவு செய்யப்பட்ட சவுல் மீது கை வைக்க அஞ்சினார். ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிற, ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டிருக்கிற இவர்கள் தவறு செய்தாலும் குற்றவாளிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு தீர்ப்பளிக்க நாம் யார் என்கிற கேள்வியை நீங்களும் நானும் எழுப்ப வேண்டும் இந்த நாளில். இந்த ஒரு செய்தியை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைய இரண்டாவது வாசகத்தில் திரு பவுல் கொரிந்தியருக்கு திருமுகத்தில் மிக அழகாக சொல்லுகிறார். மண்ணை சார்ந்தவரின் சாயலை கொண்டிருப்பது போல விண்ணை சார்ந்தவரின் சாயலையும் கொண்டிருப்போம். இரண்டு நபர்களை பற்றி திருத்தூதர் பவுல் இந்த வாசகத்தில் பேசுகிறார். ஒன்று ஆதாம், முதல் மகன், இந்த உலகிலே தோன்றிய முதல் மனிதர். அவர் மண்ணை சார்ந்தவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இரண்டாம் ஆதாம், அவர் விண்ணை சார்ந்தவராய் இருக்கிறார். பல நேரங்களிலே நம்மிடத்திலே இந்த முதல் ஆதாமின் இயல்புதான் இருக்கிறது.
அவருடைய சாயல் தான் நம்மிலே வெளிப்படுகிறதே தவிர இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்துவின் சாயல், தூய ஆவியாரின் சாயல் நம்மில் செயல்படுவது இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்திற்கு வரும் பொழுது மிக அழகாக அன்பை பற்றியும் மன்னிப்பை பற்றியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்துச் சொல்லுகிறார். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள். கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது. ஆனால் நம்மிலே அந்த இரக்கம் என்பது இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பும் பொழுது அல்லது ஆன்ம சோதனை செய்து பார்க்கும் பொழுது இல்லை என்கிற பதில்தான் இருக்கிறது. நம்முடைய அன்றாட வாழ்வில ஒருவர் நமக்கு எதிராக சிறிய குற்றம் புரிந்து விட்டால் அதற்கு எப்படி பழி வாங்குவது? பழி வாங்க பல்வேறு விதமான வாய்ப்புகளை நாம் தேடிக்கொண்டிருப்போம். அவர் மேல் எப்படி இறங்குவது, எப்படி மன்னிப்பது என்பதை யோசிப்பதை விட எப்படி பழி வாங்குவது என்பதுதான் மனித குணமாக இருக்கிறது. இந்த ஒரு சூழலில் இன்றைய நற்செய்தி வாசகம் உங்களையும் என்னையும் இரக்கமுள்ளவர்களாக, மன்னிக்கின்ற மக்களாக வாழ அழைப்பு விடுக்கிறது. இந்த மன்னிப்பதினால் என்ன நடக்கிறது? மூன்று முக்கியமான பரிணாமங்களை நாம் பார்க்கிறோம். மன்னிக்கிறவர் கடவுளுடைய இயல்பை கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இரண்டாம் ஜான் பால் திருத்தந்தையாக இருந்த பொழுது அவரை ஒருவன் சுட்டுக் கொல்ல முயற்சித்தான். குண்டடிப்பட்டும் அவர் உயிர் தப்பினார். அதே வேளையிலே அந்த நாட்களிலேயே, அந்த ஆண்டுகளிலேயே அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ரீகன் அவர்களும் சுடப்பட்டார், உயிர் தப்பினார். மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லும் பொழுது ரீகன், அப்பொழுதைய ஜனாதிபதி, தன்னை சுட்டுக் கொன்றவனை கைது செய்யுங்கள், அவனுக்கு தண்டனை கொடுங்கள் என்றெல்லாம் சொல்லவில்லை. மாறாக அவர் சகஜமாக சந்தோஷமாக பேசிக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார். அதே வேளையிலே அப்போதைய திருத்தந்தையாக இருந்த புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் தன்னை சுட்டு கொன்றவனை நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொன்னார். இந்த இரண்டு நபர்களையும் பற்றி அப்பொழுது வந்த ஒரு செய்தித்தாளிலே தலையங்கத்திலே இவ்வாறாக வருகிறது. ரீகன் முழுமையான மனித இயல்பை வெளிப்படுத்துகிறார், திருத்தந்தை முழுமையான இறை இயல்பை வெளிப்படுத்துகிறார். நீங்களும் நானும் நமக்கு எதிராக யார் எப்பேற்பட்ட தவறை செய்திருந்தாலும் மன்னிக்கும் பொழுது இறைவனாக மாறிவிடுகிறோம். இறைவன் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் ஒரு கடவுளின் மகன். அவர் நினைத்திருந்தால் சபித்திருக்கலாம். தன் மீது யாரெல்லாம் குற்றம் சாட்டினார்களோ, தன்னை யாரெல்லாம் கொல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிந்தார்களோ அவளையெல்லாம் சபித்திருக்கலாம். அவர் அவ்வாறு செய்யவில்லை. மாறாக அவளுக்காக மன்னிப்பு மன்றாடுகிறார். தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி அவளுக்காக மன்னிப்பை வேண்டுகிறார். அந்த இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவட்டிலே வாழுகின்ற நீங்களும் நானும் நமக்கு எதிராக நம்முடைய குடும்பங்களில, நம்முடைய சமூகத்தில, நாம் வாழுகின்ற இடங்களில அடுத்தவர் தவறு செய்யும் பொழுது ஏன் மன்னிக்க தயங்குகிறோம்? ஏன் அந்த இறை இயல்பை நம்மிடமிருந்து வெளிக்கொணர தயங்குகிறோம் என்கிற ஒரு கேள்வியை இந்த நாளில் எழுப்ப வேண்டும். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, மன்னிக்கிறவன் நிம்மதி அடைகின்றான். எவனொருவன் தனக்கெதிராக குற்றம் செய்பவரை மன்னிக்கிறானோ அவன் நிம்மதியாக வாழ்வான். யோசித்து பாருங்களேன், நான் எனக்கு எதிராக செயல்படுகிறவர்களை பற்றி அவளை எப்படி பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி யோசித்து நினைத்தால் பல்வேறு விதமான சிந்தனைகள், யோசனைகள், மனதிலே நிம்மதியற்ற ஒரு நிலை. எப்படியெல்லாம் பழி வாங்கலாம், எப்படியெல்லாம் அவரை அழிக்கலாம், இதில் தான் என்னுடைய நேரத்தை செலவிடுவேனே தவிர இதனால் என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி போகும், என்னுடைய உடல் குறைபாடு ஏற்படும், நோய் நொடிகள் என்னை தாக்கும், எல்லா விதமான நோய், சுகர், பிபி எல்லாமே வந்துடும்.
நிம்மதியை இழந்து விடுவோம். காரணம், நான் மன்னிக்க தயாராக இல்லை. எப்பொழுது நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேனோ அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி, மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்களில் அண்ணன் தம்பி, அக்கா தங்கைகள், சகோதரன் சகோதரிகள் இடையே பேச்சுவார்த்தை இல்லை, சுமூகமான உறவு இல்லை. காரணம், என்னால் மன்னிக்க முடியாது. என்னை ஏமாற்றிய என் அண்ணனை எப்படி நான் பழி வாங்குவது? என்னை ஏமாற்றிய என் சகோதரியை நான் எப்படி பழி வாங்குவது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நாம் திரியும் பொழுது எல்லா விதமான நோய்களும் நம்மிடம் வந்து குடிகொள்ளுகிறது. கடைசியில் மருத்துவமனைக்கும் டாக்டருக்கும் தான் காசு செலவு பண்ணுறோம், மன்னிக்கிறதை விட்டுட்டு. ஆகவே மன்னிப்பதினால் நமக்கு நிம்மதி கிடைக்கிறது, மகிழ்ச்சி கிடைக்கிறது. மூன்றாவதாக அன்புக்குரியவர்களை, மன்னிப்பவர்கள் முதிர்ச்சி அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். ஒரு பழைய கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு முனிவர் ஆற்றங்கரையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவ்வாறாக அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஒரு தேள் தண்ணீரிலே விழுந்து விடுகிறது. அவர் ஒரு குச்சியை எடுத்து அந்த தேளை எடுத்து வெளியே விடுகிறார். அந்த தேள் அவருடைய கையை கொட்டுகிறது. மீண்டுமாக அவர் அந்த தேளை எடுத்து தண்ணீரிலே விடுகிறார். இதை பார்த்து கொண்டிருந்த சீடன் தன்னுடைய குருவை பார்த்து கேட்கிறான், குருவே, அதுதான் கொட்டுகிறதே, திரும்ப ஏன் நீங்கள் அதை எடுத்து தண்ணீரில் விடுகிறீர்கள் என்று சொன்ன பொழுது குரு சொல்லுகிறார், மகனே, கொட்டுவது என்பது தேளுடைய இயல்பு, அதனுடைய உயிரை காப்பது என்பது மனிதனாகிய என்னுடைய இயல்பு. அதற்காக என்னுடைய இயல்பை நான் மாற்றிக்கொள்ள முடியாது என்கிற ஒரு முதிர்ச்சியான பதிலை அவர் சொல்லுகிறார். ஆகவே எவனொருவன் தன்னுடைய சகோதரன் சகோதரியை மன்னிக்கிறானோ அவன் முதிர்ச்சி அடைந்தவனாக தென்படுகின்றான். காரணம், மன்னிப்பது என்பது நம்முடைய மனித பலவீனத்தினால் வரக்கூடியது அல்ல. பழிவாங்குதல், அடுத்தவருடைய வாழ்வை எப்படி கெடுப்பது என்பது எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பலவீனங்கள்.
அந்த பலவீனங்களை எல்லாம் வெளிக்கொணருவது அல்லது அந்த பலவீனங்களை எல்லாம் தூர தூக்கி போட்டு நம்மை முதிர்ச்சி அடைந்தவர்களாக மாற்றுவது என்பது நாம் அடுத்தவரை மன்னிக்கும் பொழுது. எப்பொழுது நாம் அடுத்தவரை, மிகச்சிறப்பாக நம்முடைய எதிரிகளை, பகைவர்களை மன்னிக்கிறோமோ, அவளும் இருக்கின்ற அந்த பகை உணர்வை நாம் வெளியே எடுக்க அவர்களுக்கு உதவி செய்கிறோம். அவர்கள் முழு மனிதர்களாக மாற நாம் உதவி செய்கிறோம். ஒருவர் மீது உங்களுக்கு கோபம் இருக்கிறது, காட்டம் இருக்கிறது, அவனை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, சரி அவனை மன்னித்து விடுவோம் என்று சொல்லி நாம் மன்னித்து விட்டால் கண்டிப்பாக அந்த சகோதரன் அல்லது அந்த சகோதரி மனம் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பினை நீங்கள் கொடுக்கிறீர்கள். இதுதான் ஒரு முதிர்ச்சியான மனிதனுடைய தன்மை. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த இறை வார்த்தை விடுக்கின்ற இந்த அழைப்பு, சவாலை ஏற்றுக்கொள்ளுவோம். மன்னிப்பது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல, கஷ்டமாக தான் இருக்கும். இயேசு கிறிஸ்துவுக்கும் அன்று சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கஷ்டமாக தான் இருந்திருக்கும். எப்படி இவர்களை நான் மன்னிப்பது? எந்த குற்றமும் செய்யாத என்னை இவர்கள் சிலுவையை சுமக்கச் செய்து, என் தலையிலே முள்முடை சூட்டி, என்னை கசையால் அடித்து துன்புறுத்தி இப்படியெல்லாம் செய்தவர்களை எப்படி நான் மன்னிப்பது என்கிற பல்வேறு விதமான கேள்விகள் அவருடைய உள்ளத்தில் எழுந்திருக்கும். ஆனாலும் அவர் தம்முடைய இறை இயல்பில மன்னிக்கின்றார், நிம்மதியாக இருக்கின்றார், தான் முதிர்ச்சி அடைந்தவர் என்பதை வெளிப்படுத்துகின்றார். ஆகவே அந்த இயேசு கிறிஸ்துவை மட்டுமே நம்முடைய முன் உதாரணமாக, எடுத்துக்காட்டாக கொண்டு நீங்களும் நானும் மன்னிக்கின்ற மக்களாக, அனைவரையும் அன்பு செய்து ஏற்றுக்கொள்ளுகிற மக்களாக, அவருடைய அன்பு பிள்ளைகளாக வாழ தேவையான அருள் வரங்களை வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.